நாம் இன்று சின்னகுறிப்பிடத்தில் 59வது கேள்வியை பார்க்க இருக்கிறோம். இந்த 59வது கேள்வி என்பது, உலகம் எப்படி முடியும்? இந்த கேள்விக்கான பதில் என்பது, உலகமெல்லாம் நெருப்பினாலே வேக மனிதர் எல்லாரும் செத்து போவார்கள். அடுத்து இந்த பதிலுக்குள்ள விளக்கத்தை பார்ப்போம். கடவுள் உலகத்தை படைத்தார். ஏன் இந்த உலகத்தை படைத்தார் என்றால், உண்மையான விண்ணுலகை பிரதிபலிக்கக்கூடிய உலகம் ஒன்று வேண்டும். அந்த விண்ணுலகின் மாதிரி வடிவான இந்த ஊன் உலகத்தில் தன் குடும்ப பிள்ளைகளின் மாதிரி வடிவத்தில் மனிதர்களை படைத்து அவர்களிடம் அவர்களுடைய விருப்பத்தை கேட்டறிந்த பின், விரும்புகிறவர்களுக்கெல்லாம் தன் பிள்ளை என்ற உறவை கொடுத்த பின் உண்மையான விண்ணுலகில் அனுமதிக்கலாம் என்று கடவுள் திட்டமிட்டிருந்ததால் ஒரு சோதனை கூடம் போன்ற இடமாக மண்ணுலகை படைக்கிறார், உண்மை உலகமாகிய விண்ணுலகத்தில் வாழ. எனவே தன்னுடைய சோதனையின் நோக்கம் நிறைவேறிவிட்டால் அந்த சோதனையில் பயன்படுத்தப்பட்ட கருவிகள் அனைத்தும் தேவையற்றவையாக மாறிவிடுகின்றன. அதுபோல் தன் குடும்பத்தை விரும்பக்கூடிய கடைசி நபர் வரை கடவுள் சோதித்து அறிந்த பின் அதற்கு பிறகும் இந்த மண்ணுலகை வைத்திருப்பது என்பது வீணாகும். அதாவது இனி ஒருவருமே இந்த உலகத்தில் கடவுளுடைய பிள்ளையாக மாற விரும்ப போவதில்லை என்று தெரிந்த பிறகும் மனிதர்களை வீணாக பல்கி பெருக செய்வது என்பது கடவுளை பொறுத்தவரை ஒரு வீண் மெனக்கேடு ஆகும். ஏனென்றால் உலகத்தில் உள்ள எந்த அணுவும் அவரின்றி அசையாது. எனவே அவர்தான் அந்த வீணாகும் உலகத்தையும் அசைந்தாட செய்ய வேண்டும். தன்னுடைய புது குடும்பத்தை பார்த்த மகிழ்ச்சியில் அந்த குடும்பத்தினரோடு உறவாடி மகிழ்வதில் நேரத்தை பயன்படுத்துவாரா, அல்லது வீண் என்று தெரிந்த பிறகும் தன் கவனத்தை மண்ணுலகின் மீது வைப்பாரா கடவுள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகையால் கடவுளுடைய குடும்ப வாழ்வின் தொடக்க நாளாகிய தீர்ப்பு நாளுக்கு முன்பு அவர் மண்ணுலகை முன்பு இருந்த நிலைக்கு அனுப்பிவிட வேண்டும். முன்பு மண்ணுலகம் எங்கே இருந்தது? மண்ணுலகம் என்பது ஒன்றும் இல்லாமையாக இருந்தது. எனவே மண்ணுலகம் என்பது மீண்டும் ஒன்றுமில்லாத நிலைக்கு மாற்றப்பட வேண்டும். இவ்வாறு 5 பூதங்கள் அடங்கிய மண்ணுலகம் என்று அழைக்கப்படும் உலகம் அனைத்தும் 5 பூதங்களான மனித உடல் உட்பட மீண்டும் ஒன்றுமில்லா நிலைக்கு அனுப்பப்பட வேண்டும் என்றால் அது கந்தக நெருப்பு போன்ற ஒரு நிலைக்கு அனுப்பப்பட்டு அழிக்கப்பட வேண்டும்.
எனவே யாரெல்லாம் கடவுளின் பிள்ளையாக மாற விரும்பவில்லையோ அவர்களெல்லாம் கந்தக நெருப்பால் சுட்டெரிக்கப்பட்டு மீண்டும் ஒன்றுமில்லா நிலைக்கே போக வேண்டும் என்பது நீதி. ஆனால் யாரெல்லாம் கடவுளின் பிள்ளையாக மாற விரும்பி அந்த கடவுளின் பிள்ளையாகும் தகுதியை பெறுகிறார்களோ அவர்களெல்லாம் ஒன்றுமில்லா நிலைக்கு மாற தேவையில்லை. ஏனெனில் அவர்கள் தொடர்ந்து வாழ இருக்கின்றவர்கள். அதனால் உலகம் முடிந்து விட்டது, இனி அது தேவையில்லை என்று கடவுள் முடிவு எடுத்ததும் என்ன நடக்கும் என்றால், ஒன்றுமில்லா நிலைக்கு மாற வேண்டியவர்கள் அனைவரும் கந்தக நெருப்பினால் சுட்டெரிக்கப்படுவது போன்ற ஒரு நிலையை அடைவார்கள். அதே நேரத்தில் யாரெல்லாம் கடவுளின் பிள்ளையாகும் தகுதியை பெற்று இருக்கிறார்களோ, அதாவது யாரெல்லாம் கடவுளோடு உடன்படிக்கை செய்து கொண்ட உடன்படிக்கையின் மக்களாக நற்கருணையை நம்பி வாழ்கிறார்களோ அவர்கள் அழிந்து போக தேவையில்லை என்பதால் கந்தக நெருப்பின் வேதனை நிலையை பெறாமலேயே விண்ணக பூத உடலை பெற்று மாற்று உரு பெறுவார்கள். அதாவது இந்த 5 பூத உடலை கொண்ட அவருடைய உடல் உடனடியாக 1 கொரிந்தியர் 15:51-57 படி விண்ணக பூத உடலாகிய ஆவியின் உடலாக மாற்றப்படும். எனவே 5 பூதங்களை வாட்டக்கூடிய கந்தக நெருப்பு இவர்கள் உடலை ஒன்றும் செய்ய இயலாது. அதனால் அவர்கள் சுட்டெரிக்கப்பட மாட்டார்கள். எனவேதான் உலக முடிவின் போது நான் அச்சப்பட மாட்டேன் என்று புனித டொமினிக் சாவியோ தனது சிறு வயதிலேயே கூறுகிறார். ஆனால் இந்த விளக்கத்தை எல்லாம் கிறிஸ்தவர்களில் சில பிரிவினர் மாற்றி கூறி மனிதர்களை அச்சத்திற்கு உள்ளாக்கி மிரட்டி கட்டாயப்படுத்தி மதம் மாற செய்து தசமபாகம் வசூலிக்கிறார்கள். அதாவது அவர்களின் கூற்றின்படி யாரெல்லாம் இயேசுவை நம்பாதவர்களோ அவர்களெல்லாம் சுட்டெரிக்கப்படுவார்கள் என்பதும், இயேசுவை நம்புகிறவர்கள் மட்டும் சுட்டெரிக்கப்பட மாட்டார்கள் என்பதும் அவர்களது கூற்றாகும். மனிதன் யாரை வழிபட்டாலும் அந்த வழிபாடு என்பது இருக்கின்றவர் என்று அழைக்கப்படும் உண்மையிலேயே இருக்கக்கூடிய கடவுளுக்குத்தான் போய் சேருகிறது. அவ்வாறு இருக்கும் பொழுது இயேசு என்ற பெயரை சொல்லி வழிபடுவதால் எந்த விதத்தில் சிறப்பு தன்மையை ஒரு ஆன்மா பெறுகின்றது என்பதற்கு அவர்களிடம் விளக்கம் கிடையாது.
அவர்களை பொறுத்தவரை அவர்கள் அனைத்து கேள்விக்குமே கொடுக்கும் ஒரே விளக்கம் என்னவென்றால், அதுவெல்லாம் எங்களுக்கு தெரியாது, விவிலியத்தில் அவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது, அதனால் அது அப்படித்தான் என்று புரிந்து கொள்ளாதவர்கள் கொடுக்கும் விளக்கத்தை கொடுப்பார்கள். விவிலியத்தில் ஏன் அப்படி கூறியிருக்கிறது என்று கேட்டால் அவர்களால் விளக்கம் தர இயலாது. இப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் மத்தேயு 13வது அதிகாரத்தில் 10ஆம் வசனம் முதல் இயேசு என்ன கூறுகிறார் என்றால், அவர்கள் உணர்வதும் இல்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. அதனால் புரிதல் உள்ளவருக்கு மேலும் புரிதல் கொடுக்கப்படும், புரிதல் இல்லாதவருக்கு உள்ள புரிதலும் எடுக்கப்படும் என்கிறார் ஆண்டவர் இயேசு. அதாவது இயேசுவை நம்புவோர் நெருப்பு மலையினால் சுட்டெரிக்கப்பட மாட்டார்கள் என்று ஏன் கூறப்பட்டு இருக்கிறது என்றால், நற்கருணை என்ற இயேசுவை நம்பும் பொழுது ஒருவர் கடவுளின் பிள்ளையாக மாறுவதற்கு கடவுளோடு உடன்படிக்கை செய்து கொண்டவர் ஆவார். அதனால் அந்த நபர் மீட்கப்படுகிறார் என்பதை விளக்கத்தான் அவ்வாறு கூறப்பட்டு இருக்கிறது. அதனால் உலகின் முடிவின் போது கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்பாத மனிதர்களும் மற்றும் ஐம்பூதங்களால் உருப்பெற்று நிற்கும் அனைத்து உலகங்களும் அழிந்து போக, உலகமெல்லாம் கந்தக நெருப்பினால் வெந்து மனிதர்கள் எல்லாரும் செத்து போக வேண்டும். ஆகையால் உலகம் எப்படி முடியும் என்று கேட்டால், உலகமெல்லாம் நெருப்பினாலே வேக மனிதர் எல்லாரும் செத்து போவார்கள் என்று கூற வேண்டும்.